மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். உங்கள் ராசி காலபுருஷ ராசிக்கு ஒன்பதாவது வீடு தர்மஸ்தானம். ராசியோட அதிபதி குருவாக இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற குணம் ஜாஸ்தி இருக்கும். கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கூட போய் நிற்கணுங்கிற குணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலயமா எப்படிப்பட்ட பலன்கள் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சனி கடந்த ரெண்டரை வருஷமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்த ஒரு காரணத்தினால நூறு சதவீத தனுசு ராசி என்பதில் எழுபது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் முப்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பீங்க. கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருந்தாலும் கூட இந்த ரெண்டரை வருஷமாக திருப்தியான வாழ்க்கை வாழணும்னு நினச்சிருந்தாலும் கூட அப்படிப்பட்ட திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. என்ன காரணம்னா, தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது எல்லா காரியத்தையும் முட்டுக்கட்டையாக தடுப்பார். நல்ல காரியத்தை, சுப காரியத்தை, சுப நிகழ்ச்சிகளை, நல்ல விஷயங்களை, நல்ல நட்பை இதெல்லாம் கெடுக்கக்கூடிய குணம் சனிக்கு இயல்பாகவே உண்டு. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது முயற்சி, முன்னேற்றம், தைரியம் இளையசவர ஸ்தானமாக இருக்கிறனால உங்களோட முயற்சிகள் அத்தனையும் தடைப்பட்டு போய் இழுபறியாகி பொறுமையாக தான் நடந்திருக்கும். இதனால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு கடந்த காலத்தில் ஆளாயிருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று இயல்பு தன்மையோட இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பாவகத்தில் இருந்தாலும் எழுபது சதவீத மனிதர்களுக்கு கெடுக்காட்டியும் கூட முப்பது சதவீத மனிதர்களுக்கு தனி மனித ஜாதகம் சரியில்லாத போது கண்டிப்பாக கெடுத்திருப்பார். அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு எந்த இடத்த பார்த்தாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ஐந்தாம் இடத்தை பார்த்தார். ஐந்தாம் இடங்கிறது குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், குழந்தைகளுடைய ஒழுக்கம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு மருத்துவத்துக்காக நிறைய செலவு பண்ணியிருந்தால் கூட அது வீண் விரை செலவாக தான் போயிருக்குமே தவிர குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்காது. இந்த டெஸ்ட் பேபிக்காக நிறைய அலைஞ்சிருப்பீங்க. இல்லை நல்லா இருக்க குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு நிறையா வந்திருக்கும். ஏன்னா தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குழந்தைகளோட ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது ஆட்சி பெற்ற இயல்பாக இருக்கக்கூடிய சனி சர்வநாசம் ஏற்படுத்தியிருப்பார். இன்னும் ஒரு சில குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்கள் மூலமாக மதிப்பெண் குறையிறது.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று இயல்பாக இருக்கும் பொழுது தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் குழந்தைகள் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் கெட்ட பேர் எடுத்து தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருப்பாங்க. படிப்பில் பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுப்பான்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் உயர்ந்த மதிப்பெண்ணுக்கு பதிலாக மார்க் கண்டிப்பாக கொஞ்சமாச்சு குறைஞ்சிருக்கும். அப்போ கடந்த காலத்தில் குழந்தைகள்னால சங்கடத்தையும் மன வலி வேதனையும் கண்டிப்பாக தாய் தகப்பன் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அமைஞ்சிருக்கும். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குரிய சனி தன்னுடைய ஏழாவது பார்வையினால் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்தார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானம். ஒன்பதாம் இடத்தை சனி சமசப்தம பார்வையினால் பார்க்கும் பொழுது தகப்பனார் வர்க்க வழியில் பூர்வீக சொத்துக்காக பங்கு பங்காளி பிரச்சனை, சகோதர வர்க்க வழியில் பிரச்சனை, பூர்வீக சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைன்னு அலையிறது, தகப்பனாருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் சரியில்லாமல் இருக்கிறது, தகப்பனார் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயத்த கடந்த காலத்தில் கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் முப்பது சதவீதம் பேர் அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல கூடிய சனி தன்னுடைய பத்தாம் பார்வையில் தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய ஸ்தானத்தை பார்த்த ஒரு காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள என்னதான் நல்ல புரிதல் இருந்தாலும் கூட தாம்பத்திய வாழ்க்கை தடைபடணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால சில காலம் குழந்தைகளுடைய கல்விக்காகவோ வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ கணவனோ மனைவியோ கண்டிப்பாக பிரிஞ்சு தான் வாழ்ந்துருப்பீங்க. கடந்த காலத்தில் குரு பார்த்ததுனால சமாளித்து மீண்டு வந்துட்டீங்க. அப்போ என்ன காரணம்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுறது, எந்த ஒரு காரியத்தை தொட்டு அந்த காரியம் இழுபறியாக முடிஞ்சிருக்கிறது, தொழிலில் சங்கடத்தை அனுபவிக்கிறது, தாய் தகப்பன் உறவு முறைகள் சரியில்லாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்த தனுசு ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. பார்த்துட்டிங்கன்னா இதுதான் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துல சனி இயல்பாக ஆட்சி பெற்ற சனி இருக்கும் பொழுது உங்களோட முயற்சிகள் அத்தனை கெடுத்திருப்பார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளோட ஒழுக்கம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு மருத்துவ செலவு பண்ணி பணத்தை விரயம் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயத்து மூலியமாக கெடுக்கிறது. ஐந்தாம் இடம் மன மகிழ்ச்சி. மனமொத்த தம்பதியராக இருந்தாலும் கூட அடுத்த அந்நிய மனிதர்களால் கருத்து வேறுபாடு ஏற்படுறது, குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படுறது, குழந்தைகளால் அவப்பெயர் ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி தன்னோட சமசப்தம பார்வையினால் பார்க்கும் பொழுது தகப்பனார் வர்க்க வழி பூர்வீக சொத்துக்காக வீண் விரைச்சல் ஏற்படுறது, அல்லது தகப்பனார் நெருங்கிய உறவினர் மரணம் அடைகிறது, அல்லது தகப்பனாரே மரணம் அடைகிறது, இப்படிப்பட்ட விஷயத்த தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் இடம் தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் வேலைக்கு போயிருந்தாலும் வேலையில் திருப்தி இல்லாமல் தாயகம் திரும்புறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு வேலையை சொல்லி கூட்டிகிட்டு போய் வெளிநாட்டில் வேற ஒரு வேலை கொடுத்ததுனால திருப்தி இல்லாமல் வாழ்க்கை வாழ்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்த தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க.
ஒரு தேவையில்லாத தொழில் செஞ்சு தேவையில்லாத நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இதனால வெளிநாடு ஓடி போனவங்களும் பல பேர் இருந்திருப்பீங்க. அப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால கடந்த காலத்தில் கெடுபலன் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம் யாருக்கு மிகுதியாக இருக்கும், யாருக்கு கம்மியாக இருக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எட்நூறு கோடி பேர். அந்த எட்நூறு கோடி பேரையும் பன்னெண்டு ராசிக்குள்ள அடக்கியே தரணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு அறுபத்தாறு கோடி அறுபத்தாறு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நபர்களுக்கு செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தனி மனித ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சொச்சமம், சனி பிராணம் நடந்துச்சுன்னா உண்மையாலுமே உங்கள் ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய காரகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிருந்தா, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இரண்டு பேர்த்தோடய சேர்ந்திருந்தாலோ, ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, அமாவாசைக்கு அருகாமையில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சனி பெயர்ச்சினால ஏற்றமோ இறக்கமோ நல்லதோ கெட்டதோ நடக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுக்கும் செயல்படாது. ஒரு லட்சம் பேர்த்தில் ஒருத்தருக்கு மட்டுமே கஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி பிடிச்சிட்டு ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த பயமே இருக்காதுங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. கிரகணம்ங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். உலகத்துக்கே பொதுவாக கிரகணம்னு சொன்னாலும் கூட இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பகுதி மக்களுக்கு மட்டுமே தெரியும். அதே போல தான் சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பூர்ணத்துவமாக பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த சனியை பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் சனி பெயர்ச்சி பொது பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். சனியை பொறுத்த வரைக்கும் சூரியன்றிருந்து ஆறாத இருக்கக்கூடிய ஒரு கோள், ஒரு கிரகம்.
அந்த சனி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் சூரியன்லேருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்துட்டிங்கன்னா குறைந்தபட்சம் சுமாராக எட்நூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் மைல்னு சொல்லப்படுது. சனிங்கிற ஒரு கிரகத்துக்கு சூரியனோட ஒளிக்கற்றைகள் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சூரியனோட அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் காஸ்மிக் கதிர்வீச்சை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை பூரணத்துவமாக இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை ஒரு இருள் கிரகமாக சொல்லி வச்சுருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஒளிக்கற்றைகளை வாங்கி கதிர்வீச்சை பூரணத்துவமாக கொடுத்துருந்தா சனியை நல்ல கிரகம் தான் சொல்லியிருப்போம். சனி ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் சூரியனுடைய ஒளிக்கற்றைகளை வாங்கி அவரே உள்ளே வச்சுக்கிறதுனாலையும் பூர்ணத்துவமாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை பார்த்து நம்ம பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, சனி தான் ஜோதிடத்தில் ஆயுள் காரகன், ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சனிங்கிற ஒரு கிரகம் முழுமையாக கெட்டு போயிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படும். சனி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தால் கடைசி வரைக்கும் அடிமை தொழில் மட்டுமே செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கெட்ட கிரகம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். சனியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே கெடுதல் செய்யாது. சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ கெடுதல் செய்யும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் மனம் கெட்டு போயிருந்தால் மட்டுமே சனி நம்மளுக்கு கெடுதல் செய்யும். மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். சந்திரனை மனோகாரகன் சொல்கிறோம். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோட கிரகண தோஷத்தில் சிக்காமல் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோட தொடர்புல இல்லாமல் இருந்தாலோ, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, அந்த சந்திரன் பௌர்ணமிக்கு அருகாமையிலிருந்து சுபகிரகங்களுடைய பார்வை அல்லது இணைவில் இருந்தாலோ, உங்களுக்கு சந்திரன் வளர்த்திருக்கிற காரணத்தினால மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எல்லா காரியம் செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனமாக இருக்கிறனால ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்போ சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பாதிப்போ இருக்காது. இரண்டாவது, சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்படி இருக்கும் பொழுது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணன் யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குதோ அவங்களுக்கு தான் சனி பயிற்சினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுமே எனக்கு சனி பயிற்சி வந்துருச்சு, இல்லை ஏழரை சனி வந்துருச்சு, கண்டக சனி நடந்துட்டு இருக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, இதனால கஷ்டம் வரும்னு நம்புனீங்கன்னா உண்மையாலுமே உங்களுடைய மனம் பிளசிபோ விளைவுங்கிற அடிப்படையில் எதிர்மறையான விஷயத்தை ஈர்த்து கஷ்டத்தை நீங்களே உள்வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தனி மனித ஜாதகம் தான் எண்பது சதவீதம் செயல்படும். இருபது சதவீதம் மட்டுமே கோச்சார பொது பலன்கள் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடங்கக்கூடிய காலம் முடியக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சின்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் குறிப்பிட்ட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தோராயமாக ரெண்டரை வருட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ சனி நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதி திருக்கணிதப்படி இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வருட காலம் மூன்று மாதம், அதாவது சனி பயிற்சி முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அன்று முடிய போகிறார். அப்போ ரெண்டு வருடம் மூன்று மாத காலம் தோராயமாக மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை வருடம் ஒரு ராசியில் இருந்தால் கூட சனி வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி வக்கரகதியில் இருப்பார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி பயிற்சியாகி வருவார். அப்போ சனி வக்கர நிவர்த்தி எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் பூரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி வந்திருப்பார். அதற்கடுத்து சூரியன் சனி சேர்க்கைங்கிறது பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரியனும் சனியும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருந்து ஒரே ராசியில் மீன ராசியில் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி பலன்கள் நடக்காது. அதற்கடுத்து மீண்டும் சனி வக்ரமாகக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா விசுவாவச தமிழ் வருடத்தில் ஆங்கில தேதி இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி மீண்டும் பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுவார். வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். அதாவது ரேவதி இரண்டாம் பாதத்திலிருந்து ரேவதி ஒன்றாம் பாதம் உத்திரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி சனி சஞ்சாரம் பண்ணுறதா சொல்லப்படுது. அதற்கடுத்து மீண்டும் சனி சூரியனுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சூரியன் சனி பங்குனி மாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது ரெண்டு வருடம் கழித்து. அப்போ என்ன பலன் நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கடைசியாக சனி பெயர்ச்சி முடியக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட சனி பெயர்ச்சி முடிய போகுது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சனி இரண்டு முறை வக்கரகதியாகி வக்கர நிவர்த்தி அடைவார்.
அப்போ அந்த சனியை பொறுத்த வரைக்கும் அந்த வக்கரகதியில் இருக்கும்போது மாறுபாடான பலன்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். அது தனி மனித ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் அப்படியே செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இந்த தடவை சனி வக்கரகதியில் இருக்கும்போது குருவுடைய பார்வையில் இருக்க மாட்டார், ஆனால் குருவோட வீட்டில் இருப்பார். ஆனால் அடுத்த முறை, அதாவது இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்தவரை குருவோட பார்வையில் இருப்பார். கண்டிப்பாக கெடுபலன் தரவே அவரால் முடியாது, நல்லது மட்டுமே செய்வார். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பார்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். தனி மனித ஜாதகங்கிறது உங்கள் தனி மனித வாழ்க்கையில் எண்பது சதவீதம் செயல்படும், இருபது சதவீதம் மட்டுமே கோர்ச்சார பொது பலன்களை சனி பயிற்சி செயல்படும் புரிஞ்சுக்குங்க. அப்போ கடந்த காலத்தில் சிரமத்தையும் சங்கடத்தையும் வலிவேதனையும் மனதால் உணர்ந்து எல்லா காரியம் தடங்களாய் தள்ளி தள்ளி போயிருந்தாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, குருவுடைய வீடு சுபருடைய வீட்டில் சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கெடுபலன் பார்வைகள் மூலியமாக தரமாட்டார். அப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்க போகுதுங்க, கெடுதல்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கேட்டு பயப்படாதீங்க. தனி மனித ஜாதகம் நன்றாக இருந்து லக்கணம் லக்னாதிபதி சிறப்பாக இருந்து நல்ல யோக தசை நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் சந்திரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிறக்கும் பொழுது சுபராக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை குருவுடைய சேர்க்கை, சுக்கிரனோட பார்வை சுக்கிரனோட சேர்க்கையில் இருந்தாலும் கண்டிப்பாக பாதிப்பை தராது. அது மட்டும் இல்லாமல் சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக இருக்குது. அர்த்தாஷ்டம சனியை பற்றி பயப்பட தேவையே இல்லை. யார் பயப்படணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார். கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோடு ஒரே சமயத்தில் தொடர்பு கொள்கிறார். ராகு கேதுங்கிற பேரில் கிரகண தோஷத்தில் இருக்கிறார், அல்லது அமாவாசை யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்தால் உங்களுக்கு தனி மனித ஜாதகம் சரியில்லாத ஒரு காரணத்தினால கண்டிப்பாக கெடுபலன்கிறது இருபது சதவீதம் இருக்கும். எல்லா மனிதர்களுக்குமே பாதிக்கும், பயப்படாதீங்க. ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். தனி மனித ஜாதகம் தான் எண்பது சதவீதம் செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அப்போ தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்களுக்கு கெடுபலன்கிறது பெரிய அளவில் இருக்காது. வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், விருப்பப்பட்ட கல்விகளை படித்து வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வரலாம். வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் கடந்த காலத்தில் போகணும்னு நினச்சி தள்ளி தள்ளி போயிருந்தா இந்த காலகட்டத்தில் மீண்டும் போகலாம், கண்டிப்பாக சாதிச்சே தருவீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை முதன்மையாக பார்க்குறார். அப்போ ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு பிறகு விலகிடுவார். அதற்கு பிறகு சனியுடைய மூன்றாம் பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எதிர்ப்புகள் இருந்தால் விலகி செல்லும். தீர்க்க முடியாத கடன் இருக்குது, நல்ல முறையில் கட்டி முடிப்பீங்க. வராத கடன், வராத பணம் நிலுவையில் இருக்குது, உங்களை தேடி பணம் வரும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எதிர்ப்புகள் அத்தனை விலகி கடன்லாம் நல்ல முறையில் கட்டி முடித்து சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை எது இருந்தாலும் தீர்த்து சுமூக முறையில் வாழ்க்கையில் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இருக்க போதும். அதற்கடுத்தபடியாக சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்பொழுது தொழில் கெடுமா, வேலையில் பிரச்சனை வருமானா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சினாலையும் எண்ணத்தினாலையும் செயல்னாலையும் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால கவனத்தை செலுத்தி எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படாது. தாராளமாக சொந்த தொழில் ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிறீங்க, அபரிமிதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கும். எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா ஜீவன காரகன் அப்படின்னாவே சனி தான். அந்த சனி பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் மூலியமாக முதலாளிகளுக்கும், முதலாளிகள் மூலியமாக தொழிலாளிகளுக்கும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு சில நேரத்தில் கண்டிப்பாக சங்கடங்கள் ஏற்படும். அந்த எந்த காலகட்டங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக சனி தன்னுடைய பத்தாவது பார்வையில் உங்கள் ராசியவே பார்க்குறார். எங்கள் ராசியை சனி பார்த்தா கெடுக்காதா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். இருந்தாலும் கூட மிதுன வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு பிறகு ஒரு வருட காலத்துக்கு ஒரு ராசியவே பார்க்க போகிறார். அப்போது குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இடர்பாடுகள் இருந்தாலும் வாழ்க்கையில் தகர்த்தெறிஞ்சு நல்ல முறையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னா சிறப்பான வாழ்க்கை முற்பகுதியில் வாழ போகிறீங்க. அதற்கடுத்து குரு கடகராசிக்கு போனால் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் மீனத்தில் இருக்கக்கூடிய சனியவே பார்ப்பார். அப்போ இந்த ரெண்டரை வருஷத்துக்கு சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையோ தொழில்ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையோ எதிரி கடன் சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனாலையோ கெடுபலன்கள் நடக்காது. பாருங்க, இது உங்கள் ராசி. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக வரக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனினா என்ன அப்படின்னா ஏழரை சனிங்கிறது நூறு சதவீதம் கெடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது எண்பது சதவீதம் கெடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டகத்து சனிங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் கெடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது இருபத்தைந்து சதவீதம் கெடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையாலுமே தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்புமே வராதுங்கிற விஷயத்த புரிஞ்சுக்குங்க. அப்போ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேரில் நான்காம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணால் கூட சனி யாரோட வீட்டில் இருக்கிறார்? சுபருடைய வீட்டில், குருவோட வீட்டில் இருக்கிறார். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வையின் மூலயமா கெடுபலன் தரமாட்டார்.
சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமா இருக்கக்கூடிய சத்துருஸ்தானத்தை பார்க்கறது நல்லது. எதிர்ப்புகள் இருந்தால் விலகி போயிடும். கடன் இருந்தால் தீர்த்து முடிப்பீங்க. வராத கடன் இருந்தால் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏதோ ரூபத்தில் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை அனைத்துமே சுமூகமான முறையில் முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சனி பார்ப்பது நல்லது. சனி எந்த இடத்த பார்த்தாலும் சர்வ நாசம் ஏற்படுத்துவார். அப்போ எதிரி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அதற்கடுத்து கொடுக்கல் வாங்கல் சரியில்லாமல் கடந்த காலத்தில் இருந்திருக்கலாம். இந்த காலகட்டத்தில் ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்கல் வாங்கல் பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு கொடுத்த இடத்துல பணம் வந்துடும். வாங்கின இடத்துல நாணயமாக பணத்தை கட்டிடுவீங்க. சிறப்பான வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம். சனி தன்னோட ஏழாம் பார்வையினால் பத்தாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடங்கிறது தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஜீவனக்காரனாக இருக்கக்கூடிய சனி தொழிற்ஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றமும், வேலை இல்லாத நபர்களுக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கிறதும், அரசாங்க வேலைக்காக காத்திருப்பு பட்டியல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதும், அரசு வேலை கிடைக்கிறதும், அரசு வேலைக்காக போட்டித் தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்க போகுது. சனி தன்னோட பத்தாம் பார்வையான ஒரு ராசியை பார்க்குற தவறு இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு குரு இங்கே சஞ்சாரம் பண்ணார்னா குரு தன்னுடைய சமசப்தம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது என்னதான் சனி பார்த்தாலும் அவர் கெடுக்கிறாருன்னா குரு பார்க்கறனால கெடுபலம் அத்தனையும் நிவர்த்தி செய்யப்பட்டு அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இரண்டாவது, அந்த ஒரு வருஷத்துக்கு பிறகு குரு இங்கே சஞ்சாரம் பண்ணும் பொழுது தன்னோட ஒன்பதாம் பார்வையினால சனியவே பார்ப்பார். அப்போ சனி ரெண்டரை வருஷத்துக்கு கெடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட கெடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிறதுனால கெடுபலன் தரமாட்டார். எந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கில தேதி இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் எப்போ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் பூரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர கதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் மாறுபாடான பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால எச்சரிக்கையும் நிதானமும் கவனமும் தேவை. அதற்கடுத்தபடியாக சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசிக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நபர். அப்படிப்பட்ட சூரியனை பொறுத்த வரைக்கும் சனியோட சேர்ந்து கேந்திரத்தில் நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அதிர்ஷ்டங்கிற பேரில் நம்பி ஏமாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை.
பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரியன் சனி பதிமூணு டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கும் போது சங்கடத்தை ஏற்படுத்துவாருங்கிற அமைப்பு இருக்கிறனால முற்பகுதி காலமாக இருக்கக்கூடிய பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. அதற்கடுத்தபடியாக சனி மீண்டும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் ரேவதி ஒன்றாம் பாதம் உத்திரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மூன்றரை மாத காலம் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது தன்னோட ஒன்பதாம் பார்வையினால மீன ராசியை பார்ப்பார். மீனத்தில் தான் சனி இருக்கிறனால வக்கரகதி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கெடுபலன் தரமாட்டார். அதற்கடுத்தபடியாக சூரியனும் சனியும் மீண்டும் சேர்க்கை இருக்கக்கூடிய காலம் கவனம் தேவை. பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே பதிமூணு டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கவனம் தேவை. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் வக்கர சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ முழுமையாக உங்களுக்கு கெடுத்துற மாட்டாங்க விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. தனி மனித ஜாதகம் நல்லா இருக்குது, நல்ல யோக திசை நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கலை அப்படின்னா இந்த சனி பயிற்சியை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை செய்யலாம். தனி மனித ஜாதகம் கெட்டு போய் ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய தசாபுத்தி நடந்தாலோ, ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்தாலோ உங்களுக்கு சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் இதில் யாரோ ஒருத்தர் தொடர்பு கொண்டால் மட்டும் உங்களுக்கு தனி மனித ஜாதகம் சரியில்லாத ஒரு காரணத்தினால அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கெடுபலன் நடக்குமே தவிர எல்லா மனிதர்களுக்கும் கெடுபலன் நடக்காது. எல்லா தொழில் செய்கிற நபர்களுக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான முன்னேற்றமும் பொருளாதார ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால ஜீவனக்காரகனாக இருக்கக்கூடிய சனி ஜீவனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஜீவனம் கிடைக்கும். அப்போ தொழிலில் முன்னேற்றம், வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கிறது, அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும்போது பயப்பட தேவையில்லை. வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, மருந்தகம் சார்ந்த தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, கணினி சார்ந்த தொழில் இருக்கிறீங்க, துணி நூல் ஜவுளி சம்மந்தப்பட்ட ஆபரணம் சார்ந்த தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, பெண்களே தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பேச்சில் மட்டும் கவனத்தை செலுத்தி தொழில் செஞ்சீங்கன்னா அபரிமிதமான லாபம் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு கடந்த காலத்தில் முயற்சி ஸ்தானத்தில் முட்டுக்கட்டையாக இருந்து சனி எல்லா காரியத்தையும் தடுத்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் சிறப்பான மிகுதியான நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிக மேன்மையான அற்புதமான பலன்களை அர்த்தாஷ்டம சனி மூலயமா அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவை சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரில் சந்திக்கலாம். வணக்கம்.